MANTHRA TV அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இந்த சேனல் வாயிலாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த சேனலுக்கு தொடர்ந்து உங்களுடைய அன்பான ஆதரவுகளை எப்போதும் கொடுங்க. இன்னைக்கு பார்க்க இருக்கிற ஒரு சூப்பரான தலைப்பு, நட்சத்திரங்களை பத்தி நிறைய கேட்கறாங்க. சார், நான் இந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கேன், எனக்கு வந்து எந்த மாதிரி பலன்கள் நடக்கும், அதை வந்து எனக்கு தெளிவா சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில இன்னைக்கு முதல் நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திரத்தை பத்தி பார்க்க இருக்கிறோம். அஸ்வினி நட்சத்திரம் 27 நட்சத்திரங்கள்ல முதல் நட்சத்திரம் அஸ்வினி. மேச ராசியில் இருக்கும், செவ்வாயினுடைய வீட்டுல இருக்கும் அஸ்வினி. அஸ்வினிங்கிறது கேதுவனுடைய நட்சத்திரம். அப்ப செவ்வாய் வீட்டுல கேது நட்சத்திரத்துல சந்திரன் நிற்பார். இது அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த வீடு யாரோட வீடு? செவ்வாயோட வீடு. அங்க உச்சமடைகிற கிரகம் யாரு? சூரியன். அங்க நீச்சமடைகிற கிரகம் சனி. அஸ்வினி அப்படின்னாலே எப்பவுமே முதன்மையா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய கேரக்டர்ஸ் உடையவங்க. ஆணுனாலும் சரி, பெண்ணுனாலும் சரி, குழந்தைகள்னாலும் சரி, வயதானவர்கள்னாலும் சரி, இவர்களுக்கு இயற்கையாகவே ஏகலைவன், எதையும் கற்றுக் கொடுக்காமல் கற்றுக்கொள்ளும் வல்லமை கொண்டவர்கள் அஸ்வினி, கேது ஸ்டார்ல இருக்கிறவங்க. ஏன்னா இவங்களுடைய அதிதேவதையே சரஸ்வதி. ஞானத்தோடு பிறந்தவங்க பூமியில ஒருத்தர் நட்சத்திரக்காரங்க இருக்காங்கன்னா அது அஸ்வினி தான். சரஸ்வதி கடாட்சம் அதிகமா இருக்கு. அஸ்வினி குமாரர்கள் என்று சொல்லக்கூடிய தேவ வைத்தியர்கள் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இயற்கையாகவே இவங்களுடைய கைப்பட்டுச்சுனால மருத்துவ குணம் அதிகம், ரெடியே. இப்ப எங்க வீட்டுல யாராவது அஸ்வினி இருக்காங்கன்னா ஏதாவது அடிபட்டுருச்சு, ஒரு மாத்திரை எடுத்து கொடுக்க சொல்றோம், ஒரு களிம்பு போட்டு விடுறாங்கன்னா ரெடியே. ஏன்னா அவங்களுக்கு இயற்கையாகவே குணம் படுத்தக்கூடிய வல்லமை அதிகம். குதிரை தலையோடு இருக்கிறவங்க இரட்டையர்கள் அஸ்வினி. அப்ப இவங்களுக்கு எப்படியாவது இரட்டையர்களோட லிங்க் வந்துடும். ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, சொந்தக்காரங்க இருக்காங்க, ட்வின்ஸ், இவங்க ஃபேமிலிக்குள்ள யாராவது இருக்காங்க. இது ஒரு 80% பொருந்தி வருது அஸ்வினி நட்சத்திரக்காரர். குதிரை, குதிரை என்ன சொல்லுவோம்? பெண்களுக்கு குதிரைவால் போட்டிருக்காங்க, தலைமுடி அழகா இருக்கு. இவர்களுக்கு தலைமுடியை பராமரிப்பதில் அதிகம் ஆர்வம் உடையவர் அஸ்வினி நட்சத்திரம்.
தலைமுடி நரைச்சிச்சுன்னா மனசு விட்டுருவாங்க, தலைமுடி கொட்டுச்சுன்னா பயங்கர கவலைப்படுவாங்க. அவ்வளவு பிடிக்கும் அவங்களுக்கு அஸ்வினி நட்சத்திர அன்பர். தாய் பாசம் இவ்வளவுதான் இல்லை, அவ்வளவு தாய் பாசம். அஸ்வினில பிறந்தவங்க சின்ன குழந்தைகளா இருந்தாங்கன்னா கேப் போடுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். தொப்பி, கேதுதான் கேப். வயசானவங்க அஸ்வினில இருந்தாங்கன்னா உருமா கட்டிக்குவாங்க. உருமால் கட்டிக்கிறது ரொம்ப பிடிக்கும். இந்த துண்டு கட்டிக்கிறது தலைக்கு. இவங்க வம்சாவளியில அந்த துண்டு தலைக்கு கட்டினவங்க இருப்பாங்க அஸ்வினி நட்சத்திரம். அது கேதுவனுடைய நட்சத்திரம். அந்த சந்திரன் கேது ஸ்டார்ல நிக்குது. அந்த அஸ்வினில பிறந்தவங்களோட அம்மா எப்படி இருப்பாங்க? ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு, பர்ஃபெக்ஷன். ஒண்ணு அவங்க பேசி கொள்ளுவாங்க, இல்லைன்னா பேசாம கொள்ளுவாங்க. ஒண்ணு போல்டா இருப்பாங்க, இல்லை சைலண்டா இருப்பாங்க. அஸ்வினில பிறந்திருக்கிறவங்களோட அம்மா, தாயாரை சொல்றது. அஸ்வினில பிறந்தவங்களுடைய அம்மா நல்லா சமைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம், சுறுசுறுப்பா இருக்கிறதுக்கு வாய்ப்பு. இவங்க மனசு வச்சாதான் இவங்களை திருத்திக்க முடியும், சரி பண்ணிக்க முடியும். யாராவது அட்வைஸ் பண்ணி இவங்களை திருத்த முடிஞ்சா முடியவே முடியும். குழந்தைகளா இருந்தா, படிக்கிற குழந்தைகளா இருந்தா கூட மனசு வச்சாதான் படிக்க முடியும், இல்லைன்னா படிக்க விடாது. ஆனா அந்த குழந்தைகளுக்கு நாலேஜ் நல்லா இருக்கும், டியூன் பண்றதுக்கு ஆள் இல்லாம வேணா இருக்கலாம், வழிகாட்டுறதுக்கு ஆள் இல்லாம இருக்கலாம், கரெக்ட் வே இப்படி போகணும் அப்படின்னு சொல்றதுக்கு ஆள் இல்லாம வேணா இருக்கலாம். கரெக்டா கைட் பண்ணிட்டா அஸ்வினி நட்சத்திரம் அடிச்சு தூள் கிளப்பி. முன்கோபம், பிடிவாதம், ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு, விதண்டாவாதம், தான் நான் என்கிற எண்ணம், கர்வம், கௌரவம் இதெல்லாம் கூடவே பிறந்தது. ஒரு துளியும் மாறாது. நான் இப்படித்தான், இஷ்டம் இருந்தா வா, இல்லைன்னா போயிட்டே இருந்துருவாங்க. தலை வணங்க தெரியாது, கோபம் முன்கோபம் ஃபுல்லா இருக்கும். ஆனா யாரையும் கெடுக்கணும், பழி வாங்கணும் அந்த எண்ணம் கண்டிப்பா இருக்காது. நமக்கு என்னவோ அது கிடைக்கும் அப்படிங்கிற கான்பிடென்ட்ல வாழ்றவங்க அஸ்வினி நட்சத்திரக்காரங்க. சரஸ்வதியினுடைய பரிபூர்ண கடாட்சம் பெற்றவங்க. படிச்சாலும் படிக்கணும்னாலும் நாலேஜ் நல்லா இருக்கும். அஸ்வினில பிறந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். இவங்களுக்கு பல் தொந்தரவு, பற்கள் சார்ந்த பிரச்சனை, தீராத தலைவலியா இருக்கும். இவங்க தாயாருக்கு உடல் உபத்திரவங்கள் வந்து போறதுக்கு வாய்ப்பு. அஸ்வினில பிறந்தவங்க வீட்லயோ குடும்பத்துக்குள்ளேயோ யாராவது இந்த பிராக்சர் ஆனவங்க, பிளேட் வச்சவங்க, ஹெல்த் இஷ்யூஸ் வந்தவங்க, வீசிங், அலர்ஜி இந்த மாதிரி வர்றவங்க, இந்த மாதிரி டிஸ்டர்ப் இருக்கிறவங்க எல்லாம் இருப்பாங்க. இவங்க வீட்டுல, இவங்க பூர்வீகத்துல, இவங்க குடும்ப சொத்து ஒண்ணு பராமரிக்காம கிடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. பராமரிக்காம கிடக்குது அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பு.
தாய் வழி பாட்டி, தந்தை வழி பாட்டி ரெண்டு பேருமே அந்த குடும்பத்துக்கு மாடா உழைக்கிறவங்க. அவங்க இல்லைன்னா அந்த ஃபேமிலியே இல்லை. அஸ்வினியில பிறந்த குழந்தைகளோட பாட்டிகளை சொல்றேன் நான். இல்லை நீங்க யாராவது அஸ்வினி இருந்தா உங்க பாட்டிக்கு எப்படி இருந்தாங்கன்னு யோசிச்சுக்கணும். தன்னை அர்ப்பணித்தவர்கள் அந்த பாட்டின்னு சொல்றோம். குடும்பத்துக்காக தன்னை அர்ப்பணிச்சிருப்பாங்க. அவ்வளவு டெடிகேஷனா தன்னோட குடும்பம் அப்படிங்கிறது அவங்களுக்கு அவ்வளவு பிடிக்கும். அஸ்வினி சளைச்சது கிடையாது. தாய்ப்பாசம் ரொம்ப அதிகம், பயங்கர தாய்ப்பாசம் உடையது அஸ்வினி. இவங்களுக்கு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் ரொம்ப பிடிக்கும். ஏதாவது ஒன்று வாசிக்கணும், ஏதாவது ஒன்று பண்ணணும். இந்த டான்ஸ் கத்துக்கிறேன், பரதநாட்டியம் கத்துக்கிறேன், அதை ஏகலைவன் இவங்களே கத்துக்கிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு டீச்சரே தேவையில்லை, இவங்களே கத்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. ஃப்ரீடம் எதிர்பார்ப்பாங்க. இந்த தாய் தந்தையர்களை எதிர்த்து பேசுவாங்க இந்த அஸ்வினியில குழந்தைங்க இருந்தா. அதனாலேயே குடும்பத்துல அவங்களுக்கு யாரையும் பிடிக்காது. லொல்லு, திமிரு அப்படின்னு பேர் வச்சிருவாங்க அந்த குழந்தைக்கு. ரொம்ப வாய் ஜாஸ்தி, வாய் ஓவரா இருக்கு அப்படின்னு பேர் வச்சு விட்டுருவாங்க. பாருங்க அஸ்வினிக்கு எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அதே போல அஸ்வினி அப்படிங்கிறது வந்து கேதுவோட நட்சத்திரம், முதல் நட்சத்திரம். அப்ப எப்பவுமே முதன்மையா இருக்கணும். நம்ம எங்க இருக்கிறோமோ அங்க முதன்மையா இருக்கணும். இவங்களுக்கு 5 ஃப்ரெண்டுக்கு இருக்காங்க. அந்த 5 ஃப்ரெண்டுகள்ல இவங்க தான் முதன்மையா இருப்பாங்க. இப்போ ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி பேசணும், ஒருத்தருக்கு கண்டினியூவா ஃபாலோ பண்ணணுங்கிறதால இவங்களுக்கு தெரியாது. தேவைன்னா கூப்பிட்டோம். அந்த ஆளுமை, அந்த அதிகாரம் அஸ்வினிக்கு நிறைய இருக்கு, நிரம்பி கிடக்கு. இவங்க கிட்ட நிறைய பிளஸ் இருக்கு, மைனஸ் இருக்கு. மைனஸ் என்னன்னா, சீக்கிரமா இவங்க போய் இன்னொருத்தரை மதிக்கிறதுக்கான நேரம் ஒதுக்க முடியாது. ரெடிமேடா சிரிச்சு பேச தெரியாது, வளைஞ்சு குனிஞ்சு போக முடியாது, பணிஞ்சு போக முடியாது. நான் என் வேலையை பார்க்கிறேன், நீ உன் வேலையை பாருன்றவாங்க. தீவிரமா தெளிவா வாழக்கூடியவங்க அஸ்வினி. இவங்களுக்கு பிள்ளையார் ரொம்ப பிடிக்கும். விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, முருகர் வழிபாடு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் இவங்களுக்கு. அலர்ஜி தொந்தரவு, ஸ்கின் தொந்தரவு, இந்த மாதிரி டிஸ்டர்ப் வந்து ஏதாவது ஒரு ரூபத்துல இவங்களுக்கு இடைஞ்சல் பண்ணும். சொல்லிக்கிற மாதிரியான ஒரு மச்சம், நெத்தி, கண்ணம், காது எங்கேயாவது ஒரு பக்கம் வந்துடும். மச்சம் ஐடென்டிஃபை பண்ணும் அஸ்வினியில பிறந்தவங்க அப்படிங்கிறது ஒரு கணக்கு. அப்ப அஸ்வினிங்கிறது ஆள பிறந்த நட்சத்திரம், சாதாரண நட்சத்திரம் அல்ல. அஸ்வினியில் பிறந்தவர்கள் கேது திசையில பிறப்பாங்க. கேது திசையில இந்த குழந்தை முதல்ல ஜனனமாகும் போது ஆரம்பத்துல அவங்க குடும்பத்துல நிறைய கஷ்டம், நெருக்கடி இருக்கும். போராடி மெல்ல வருவாங்க.
அஸ்வினியில பிறந்த குழந்தைங்க உடனே சுக்கிர திசை ஸ்டார்ட் ஆயிடும் சின்ன வயசுலயே. அப்ப படிப்பை கொஞ்சம் கெடுக்கிறக்கோ, படிப்புல நாட்டம் இல்லாம விளையாட்டுல நாட்டமாகறக்கோ நிறைய வாய்ப்பு உண்டு. அதனால படிப்பை நல்லா கொடுத்துடணும். இயற்கையாகவே இவங்க சரஸ்வதி கடாட்சியம் பெற்றவங்கனால கரெக்டான கைடன்ஸ் பண்ணி படிப்பு கொடுத்துட்டீங்கன்னா இவங்கள மாதிரி ஜெயிக்கிறதுக்கு ஆளே இல்லை. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க அகம்பரம்.